திருவள்ளூர் டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் திருவள்ளூர் கிழக்கு மேற்கு ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் டாஸ்மாக் ஊழியர்களின் 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி அருகில் நடைபெற்றது. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிறைவேற்ற டாஸ்மாக் ஊழியர்களின் 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் திருவள்ளூர் கிழக்கு மேற்கு ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பில் டாஸ்மாக் ஊழியர்களின் 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாநில சிறப்பு தலைவரும் சட்ட ஆலோசகருமான கு. பாரதி தலைமையில் திருவள்ளூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி அருகில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் குமார் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் 21 ஆண்டு காலமாக பணிபுரிந்து வரும் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களின் தேர்தல் வாக்குறுதி எண் 153 நிறைவேற்ற வேண்டும், ESI மருத்துவ திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், இறந்த பணியாளர்களின் வாரிசுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும், பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், பணியாளர்களுக்கான நிலையான அரசு ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில தலைவர் முருகன், மாநில பொருளாளர் ராமகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கோரிக்கையான பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு, வரையறை சட்டம் ஆகியவற்றை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் நடைபெறுகின்ற போராட்டத்தின் வாயிலாக நடப்பு கூட்டத்தொடரிலே எங்களுடைய கோரிக்கையை பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் போன்றவற்றை நிறைவேற்ற வேண்டி இன்று தமிழக அரசுக்கும் டாஸ்மாக் நிர்வாகத்துக்கும் மாண்பு முதல்வர் அவர்களுக்கும் கோரிக்கையாக இன்று எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கிறோம். எங்களுடைய சம்பளம் என்பது பிடித்தும் போக மேற்பார்வையாளருக்கு 12,500, விற்பனையாளருக்கு 10,900 600, உதவி விற்பனையாளர்களுக்கு 9,700 ஆக இருக்கிறது. எங்களுடைய பிரதான கோரிக்கை என்பது 10 ரூபான்றது வாங்கணுன்றது எங்களுக்கு முழு எண்ணம் கிடையாதுங்க. எங்களுடைய இன்றைய காலகட்டத்தில் 22 ஆண்டு காலம் பணி செய்வது வரும் தொழிலாளருக்கு 10,500 ரூபாய் வச்சு குடும்பம் நடத்த முடியுமா? அந்த 10,000 வைத்து குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு இருக்கா? நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு தொழிலாளர்களும் குறைந்தது 200 கிலோமீட்டருக்கு அப்பால் விட்டு பணி செய்கிறாங்க. அவங்க குடும்பத்தை விட்டு அங்கே வாடகை வீடு எடுத்து தங்கி பணி செய்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு சில இடத்துல 5-10 கூடுதலாக விற்கிறாங்கன்ற ஒரு காரணத்தை சொல்லி எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உரிய வழிகளை வந்து அரசாங்கம் செய்யாமல் இருந்தால் எப்படி? நீங்களே சொல்லுங்கள். எங்களுடைய அடிப்படை ஊதியம் இன்றைய 22 ஆண்டு காலம் பணியாளர்களுக்கு என்ன ஊதியம் கிடைக்க வேண்டுமோ அந்த ஊதியத்தை கொடுத்து எங்களுக்கு இந்த 5-10 விற்பதை தவிர்க்க வேண்டும் என்பதை இது அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.